25 ரூபான்னு ரெண்டு
ஓ.
கொடு, ரெண்டு நுங்கு வேறு வாங்குது 100 ரூபாய்க்கு.
சரி, வாங்கி கொடு.
இந்த அற்புதமான இந்த வெயில் காலத்துக்கு உடலை சூட்டை தணித்து குளுமை தரக்கூடிய அற்புதமான பனங்காய் என்கின்ற நுங்கு. பனங்காய் சீவி அது உள்ளேருந்து நுங்கு எடுத்து அந்த தண்ணியை கூட இந்த வேர்க்குரு
இதை வெட்டிட்டு அப்படியே கட்டிட்டு
மேலே தடவினால் குணமாகக்கூடிய தன்மை படைத்த அற்புதமான இந்த பனங்காய் நுங்கு நம்ம அண்ணன் சீவி கொடுக்குற எடுக்கிறார் பாருங்கள் நுங்கை.
பெருசாக்குது.
இந்த இளநீர் கூட இந்த வெயில்
ஓ, எதுப்பா கொடுக்குது? அவங்க தான் சொல்லணும்.
அவங்க தான் சொல்கிறது என்ன கொடுப்பா.
தன்மையை குளிர்ச்சியாக்கி உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான.
இரு, நான் வெட்டி தரேன், இரு.
நம்ம தான் நம்ம கூட இருந்தவங்க தான் கொடுறாப்பா.
நான் வெட்டி தரேன்.
நான் கூட அந்த ஊர்க்காரங்க. நம்ம மரத்துலேயே கடுக்குது, அந்த போய் வெட்டாத ஆள் இல்லை.
அப்படியே சீ இப்படி வைக்கணும், அப்படி நின்று. ஏய் சீடா சீவத்தை தானே காமி போகிறேன்.
30. பாசலா?
ஆ, எது மொத்தம்?
எட்டு மாதத்துக்கு தான் கட்டிட்டு.
சும்மா லேசாக சீவணும்.
ஆ, லேசாக தான்.
இந்த பனங்காய் நுங்கு சாப்பிடுங்க. வெயில் வெப்பத்தை தணித்து குளிர்ச்சி அடையும் உடல் சூட்டை தணித்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான நுங்கு சாப்பிடுங்க. தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான உணவுப் பொருளாகவும் உடல் சூட்டை தணிக்கும் பொருளாகவும் மருத்துவ குணம் படைத்த பனங்காய் நுங்கு.